Hi friends, welcome to Anitha life channel. இன்றைக்கி சண்டே விலாக் தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. சண்டே வந்து எப்பயுமே நான்வெஜ் செஞ்சு நம்ம வந்து சதீஷ் அனிதா சேனலில் அப்லோட் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம பண்ணுறது வந்து சண்டே விலாகில் நம்ம காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி அனிதா லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வைங்க. காலையில் வந்து டிஃபன் சாப்பிட்டாச்சு. சின்ன வெங்காயம்லாம் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அரிசி வந்து ஊறிட்டுருது. கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். இட்லி சாப்பிட்டுட்டு அவருக்காக வந்து கொஞ்சம் இட்லி எடுத்து வச்சுருக்கேன். என்னங்க 6 மணிக்கு போனவர் இன்னும் வரவே இல்லைங்க. ஃபோன் பண்ணி கேட்கணும். அப்புறம் பாத்திரம் கொஞ்சம் கழுவாமல் இருக்குது. இதெல்லாம் வேலையும் முடிச்சுட்டு நம்ம வந்து லஞ்ச் ப்ரிப்பரேஷனை எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணுவோம். உங்களுக்கு வந்து இன்றைக்கி லஞ்ச் ப்ரிப்பரேஷனை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சதீஷ் அனிதா சேனலில் அப்லோட் பண்ணுவோம். என்ன பண்ணுற கார்த்திகேயன்?
எதுவும் பண்ணல.
ஒன்றும் பண்ணலையா? நம்ம வந்து அவருக்கு ஃபோன் பண்ணுவோம்.
லவுட் ஸ்பீக்கரில் போட கரெக்டாக.
ஹலோ, என்ன எப்போ வருவ?
ஹலோ, என்ன சொன்னாதானே நான் வாங்கின்னு வரதுக்கு.
நான் கேட்கணும்.
மீன்
டைம் ஆகுது, இன்னும் சாப்பிட வரல. போய் எவ்வளோ நேரம் ஆகுது? ஒரு நான்வெஜ் வாங்குறதுக்கு அனுப்புனா எவ்வளோ நேரம் ஆகுது?
ஏதாச்சும் உனக்கு பிடிச்சது வாங்கிட்டு வா.
எனக்கு பிடிச்சதாடா?
ஆ
எனக்கு பிடிச்சதுன்னா என்ன வாங்கிட்டு வந்தது?
ஆட்டோ.
ஏய்,
ஆக்டோபஸா?
ஆட்டோ பஸ்ஸா?
ஆ
ஆட்டோ பஸ்லாம் வேலைக்கு ஆகாதுடா. இன்னைக்கு லேட் ஆகி போச்சு கார்த்தி. இப்ப எல்லாமே வேஸ்ட், எல்லாமே டைம்.
அப்படி இல்ல,
6 மணிக்கு போயும் லேட் ஆயிடுச்சா?
6 மணிக்கு போகணும்.
ஏய், எல்லாமே நீ ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே வாங்கிட்டாங்கல்ல.
ஆட்டோ பஸ்குள்ளையா?
ஏய், எல்லாமே காலி ஆகுதுடா. இன்னைக்கு சண்டே எவ்வளவு கூட்டம் தெரியுமா கடையெல்லாம்
எல்லாம் காலி ஆயிடுச்சா?
அது ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
எங்க அதிகமா இருக்கு.
ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா நல்லா இருக்குமா? ஆக்டோபஸ் எங்க இருக்குதுன்னு தேடி பார்த்து வாங்கிட்டு வா.
ஏய், எந்த கடையில போனாலும் இருக்காது. எல்லாம் வாங்கின கூட்டம் அதிகமா இருக்குது. என்னன்னே சொல்ல மாட்டீங்க.
அப்ப இன்னும் சீக்கிரமா போகணும்.
ஆனா கூட்டம் இருந்தா ஆ
நீ 4 மணிக்கெல்லாம் போயிருக்கணும். 6 மணிக்கு போறேன் போறேன்னு
4 மணிக்கு பாய் எடுத்துன்னு அங்கேயே போட்டு படுத்துறேனே நானு நைட்டு போய். என்ன பேசுறீங்க?
படுத்துக்கோ.
பத்துக்குவா? ஏய், நடக்கிறது பேசுங்க. டைம் அது ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. என்ன மீன் வாங்குவா ஆட்டோ பஸ்ஸா?
சரி,
ஏய்,
மீன்,
ஆட்டோ பஸ்
ஆட்டோ பஸ் எல்லாம்
சிக்கனு,
ஆட்டோ பஸ் ஆட்டோ பஸ்.
நல்லா இருக்காதுடா கார்த்தி, அது வேணாம்டா, இன்னொரு நாளைக்கு செஞ்சுக்கலாம்டா, இப்ப வேணாம்டா.
ஆக்டோபஸ்லாம் வேணாம்டா, வேணாம். அது அன்னைக்கு செஞ்சு சாப்பிட்டா நமக்கு ஒரு மாதிரி இருந்தது, வேணாம்.
ஆ அப்போ
ஆட்டோ பஸ் எல்லாம் வேணாம்டா கார்த்தி. காரு லாரி எல்லாம் வாங்கிக்கலாம், ஆட்டோ பஸ் எல்லாம் வேணாம்.
நண்டு
ஆ
நண்டு
அந்த அடிக்கிற வெயிலுக்கு சூட்டை கிளப்பி விட்டுச்சுன்னா அது எல்லாரும் பாத்ரூம்ல கிடக்க வேண்டியதுதான். நீ வேற
எல்லாமே சொல்லி நான் என்ன சொல்றது? சொல்றதுக்கெல்லாம் ஒன்று ஒன்று சொன்னா என்னதான் செய்யறது சொல்லலாம்.
அப்படின்னா எதுவுமே வாங்கிட்டு வராத.
அவ்வளோதான், வா விடு.
பேசல டைம்
வெறும் ரசம் வைக்கிறேன், ஊறுகாய் தொட்டு சாப்பிடுவோம் போங்க.
ஏய், ஞாயிற்றுக்கிழமை வேஸ்டா வீடியோ வேற எடுக்கணும்ல.
அப்படின்னா ஒரு வீடியோவுக்கு எவ்வளோ இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு யோசிச்சு இருக்கிறாரு.
ஆமா, நீ தான் சொல்ற. நான்
பின்ன நான் ஏதோ
மீனும் போட்டாச்சு, சிக்கனும் போட்டாச்சு.
மட்டன் பிரியாணி எதுனா வந்துச்சு.
செம்ம சூடாயிடும் கார்த்தி. நீங்க போன கூட பாத்ரூம்ல தான் உட்கார்ந்து இருக்கோம்.
மட்டன் பிரியாணி வேணுமா பிரியாவுக்கு?
மட்டன் பிரியாணி செஞ்சு விட போடலாம்.
மட்டன் பிரியாணியா?
ஆ, மட்டன் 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 சுக்கா தானே பண்ணி சாப்பிட்ருக்கோம்.
என்னப்பா?
நான் மட்டன் பிரியாணி பண்ணி சாப்பிட்டதில்ல.
ஆனா நான் ஒன்னு சொல்லிட்டா, வீட்டுல இருக்கிறப்ப கூட இவ்வளவு நேரம் என்கிட்ட பேசல, போன்ல எவ்வளவு நேரம் பேசினுக்கிறீங்க தெரியுமா?
ஆ
எல்லாம் என்னைய பாக்குறாங்க.
சரி, உன் விருப்பம் எதுனா வாங்கினு வா போ.
ஆ
ரொம்ப அசிங்கமா இது. என்னதான் பண்றீங்க?
உன் விருப்பம் எதுனா வாங்கினு வாப்பா.
ஓகே.
ஆ?
ம்
ஆ, உனக்கு பிடிச்சதே வாங்கிட்டு வந்துடு.
ஏன் விருப்பமா?
சொல்லு,
ஏய், அம்மா கிட்ட ஆ?
நான் தான் பேசுறேன். சொல்லு, நான் தான் பேசுறேன்.
கரெக்டா சொல்லு, என்ன வாங்கிட்டு வரணும் கரெக்டா சொல்லு. வெறுப்பேத்தாத. எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம கடையாண்ட. ஏய், நான் என்ன கூர்க்கா மாதிரி நின்னுக்கிறேன், வரவெல்லாம் வாங்கி போறான்.
எனக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல. மீன் சொல்லியாச்சு, நண்டு இறா எல்லாம் சொல்லிட்டான்.
நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு, ஒரு கடையாண்ட முக்கால் மணி நேரமா நான் பாட்டுக்கு கூர்க்கா மாதிரி நின்னுக்கிறேன். வரவனுக்கெல்லாம் வாங்குறது கூடாது.
முக்கால் மணி நேரம் இல்லை, நீ 3 மணி நேரமா போன. முக்கால் மணி நேரம் எங்க 3 மணி நேரம் என்ன பண்ணியிருந்தேனே தெரியல. யார்கிட்ட என்ன பேசின்னு இருந்தேன்? யாருன்னா வந்தா போதும் அப்படியே நின்று போய் உட்காந்து பேசிட்டு இருந்தே டைம் பாஸ் ஆகும்.
அந்த அதெல்லாம் விட்டு, அதை விடு. இப்போ உனக்கு என்ன வேணும் அதை சொல்லு.
அதை மட்டும் விடக்கூடாது.
அதை விடு.
நீ எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ண?
ஆ?
எல்லாம் பசியில் உட்காந்துக்கிறோம். நாங்கள் பாரு இட்லி சாப்பிட்டு சாம்பாரும் காலி ஆயிடுச்சு.
கடவுளே.
உனக்கு எதுவுமே கிடையாது, வெறும் இட்லிக்குது, வந்து சக்கரை தொட்டு சாப்பிடு.
ஏய், சொல்லு என்ன வாங்கிட்டு வரணும், டைம் ஆகுது.
ஆனா நீ தான் ஏதாச்சும் ஒன்று சொன், நான் ஏதாச்சும்
கால் கால் தான் வேணுமா?
ஒன்று சொன்னாலும் நீ ஒன்று சொல்றியே.
அவனை பேச விடு.
நான்
என்ன இதா பேச போற?
ஏதாச்சும் நான்வெஜ் சொல்றேன், ஆனா அது வேணாம், அது வெயில் காலத்துக்கு செட் ஆகாது அப்படின்ற.
டேய் எப்பா, டேய்.
சரி, நாங்கள் எது சொன்னாலும் நீ ஒன்று ஒன்று சொல்லினே இருந்தா நாங்கள் என்ன சமைச்சு சாப்பிட்றதுன்னு எனக்கு தெரியல.
ஏன் நான் நீ சொல்றடி, நான் வாங்கிட்டு வரேன்.
இல்லைன்னா விட்டுரு, தயிர் சாதம் சாப்பிட்டுடலாம்.
வேற என்ன கிடைக்குதான்னு பாக்குறேன். நான் வேற என்ன கிடைக்கும்?
சரி, கருவாடு வாங்கிட்டு வா.
இன்னும் ஆஹா,
கருவாடு.
கருவாடு, டேய், கருவாடு எல்லாம் சாப்பிட கூடாது இந்த டைம்ல, அதுவும் சூடு தான்டா. போன் வைக்கிறேன், நீங்க பேசி முடிவு பண்ணிட்டு எதனா சொல்லுங்க. எவ்வளவு நேரம் நானு
இரு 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 இரு. இப்போ ஆட்டுக்கால் கிடச்சதா இல்லையா?
ஆட்டு கால்
ஆ ஆ புரியல.
நீங்க சொன்னீங்கன்னா தான் வேற என்ன போனோம்.
இன்னுமா வாங்கல?
ஆட்டுக்கால் கிடைச்சுதா இல்லையா?
இன்னமும் வாங்கலையா? இரு, ஆடு அவனே ரெண்டு ஆடு தான் உரிச்சேன், எல்லா காலும் போயிருச்சு இப்ப.
அது
ஹலோ,
ஆ இதோ பேசினுக்கிறோம்.
டேய், ரெண்டு ஆடு வந்து கால் மொத்த வெயிட்டே இருக்கும்டா. அது எல்லாரும் காலி பண்ணாங்கன்னா அவன் அடுத்த ஆடு ஆடு வந்து பிடிப்பான். உங்களுக்கு புரியாதுடா. டேய் மனசா டைம் ஆகுது.
சரி,
சரி சரி.
எவ்வளவு நேரம் நின்று கிடக்குறேன் நானு.
என்னது, நம்ம ஒரு நாள் கிரில் சாப்பிட்டோம்ல, அந்த மாதிரி இன்னைக்கு சாப்பிடலாமா?
டேய் அடே, அம்மா கிட்ட கூட நான் பேசுறேன். இவன் விட்டா என்னென்னமோ சொல்லினே இருக்கலாம்.
கிரில் வேணுமா கார்த்திக்கு?
இவனை வீடியோலாம் பார்க்க வச்சது ரொம்ப தப்பா போச்சு. இவன் என்னென்னமோ கேக்குறாங்க.
ஆட்டுக்கால் வேணுமா?
ஆமாம், நேற்று போன வாரம் கோழி கால் செஞ்சோம், எல்லாம் ஆட்டுக்கால் ஆட்டுக்கால்ன்றாங்க. சரி, அது அதே மைண்டாகவே இருந்தது, அதனால சரி செஞ்சு சாப்பிட்டுடலான்னு தான் சொன்னேன்.
ஆட்டுக்கால் வேணாம். ஆடுகால்
சரி ஓகே, நான் வேற இடத்துல போய் ட்ரை பண்ணி பாக்குறேன்.
கிடைச்சா வாங்கின்னு வா, இல்லைன்னா பரவாயில்ல விடு.
இல்ல இல்ல, நான் வேற இடம் போய் ட்ரை பண்ணி பாக்குறேன்.
ம்.
என்ன, நீ பிரியாணியே வாங்கிட்டு வா.
ஆ
மதியானம் ஆயிடுச்சுன்னா பிரியாணி வாங்கி தரேன். அதுக்கு முன்னாடி வேணா கால் பண்றேன். சரியா?
சரி, கால் இல்லைன்னா சாயங்காலம் போயிட்டு பிரியாணி வாங்கிட்டு வா.
சரி, வைக்கட்டா? ஆ
ஓகே, நைட்டு சாப்பிட்டுக்கலாம்.
ஆ சரி, ஆ சரி, வாங்கிட்டு வரேன்.
ஆ ஆஹா
வீடியோலாம் போட வேணாம்ல, பிரியாணி சாப்பிட்டா வேலை முடிஞ்சிடும். சரி சீக்கிரமா வா. மாவு பாக்கெட்டு, எண்ணெய் பாக்கெட்டு, வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துரு.
ஆ எல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்குன்னா அது மூட்டை பையன்
வெங்காயம் தக்காளி எண்ணெய் மாவு பாக்கெட்டு இஞ்சி பூண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி புதினா.
லைட்டு போயிட்டே இருக்கு.
நீ என்ன மட்டன் வாங்க சொன்னியா இல்ல மளிகை சாமான் வாங்க?
ஆமாம், இப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சாதான் நல்லாயிருக்கும்.
ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி தானே சொல்லு.
சரி ஓகே.
ஆ நீ சீக்கிரம் வா, சீக்கிரம் வந்து சாப்பிடு, நாங்களாம் சாப்பிட்டோம், சீக்கிரம் வா.
சரி வை வை, நீ பேசினே அவ்வளோ நிறைய இருக்கு. வரேன் வரேன் வரேன்.
ம்
வை வை.
எப்போ வரும்னு தெரியலையே.
வருவார் வருவார், கட் பண்ணிட்டாரு.
அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்ல அந்த சொல்லு, நாளைக்குள்ள வந்துருவல்லன்னு கேட்கலாம்.
ம் நாளைக்குள்ளே வந்துடுவார். பார்த்தீங்களா, நாங்கள் வந்து இப்படி தான் நான்வெஜ்ஜு வாங்கின்னு வர்றதுக்குள்ளே ஒரு வழி ஆகிடுவோம். இதை வாங்கலாமா அதை வாங்கலாமா, போன வாரம் தான் சமைச்சோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து குழம்பிக்கிட்டே தான் வாங்கின்னு வந்து செஞ்சு சாப்பிட்றோம். ஆனால் வந்து எங்களுது எல்லாமே பட்ஜெட்டுக்குள்ளே தான் இருக்கும். மீனாக இருந்தாலும் சரி, காடை அந்த மாதிரி நம்ம இது வரைக்கும் சமைச்ச நான்வெஜ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பட்ஜெட்டுக்குள்ளே தான் இருக்க மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் ஒரு 500 ரூபாய்க்குள்ளவே தான் எடுத்துன்னு வருவோம். 1 கிலோ மீன் வாங்கிட்டாரு அப்படின்னா அது ஒரு 300 ரூபா. கூட வந்து சிக்கன் ஒரு அரை கிலோ 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாருன்னா நம்ம வந்து 2-3 டிஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்றோம். இப்படி தான் இருக்கும் பட்ஜெட்டுக்குள்ளே எங்களுது. பாவம் 9 மணிக்கெலாம் வந்து வரேன் வரேன்னு சொன்னார். மணி 11 மணி ஆயிடுச்சு, இன்னுமே வரவே இல்லை. வந்து தான் டிஃபன் சாப்பிட்ட பிறகு தான் நாங்கள் வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து எவ்வளோ டென்ஷன் ஆகிறாரு பார்த்தீங்களா? கடைக்கு போய் என்ன வாங்கிட்டு வாங்கன்னு நம்ம சொல்கிறோம், அதை விட்டுருவாங்க. போயிட்டு இதை வாங்கலாமா அதை வாங்கலாம்னு போட்டு குழம்பிக்கிட்டு நம்மளையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவாங்க. சரி, அவர் வராரா, வந்துட்ட பிறகு என்ன வாங்கிட்டு வராரு அப்படின்னு சொல்லி அப்படியே இதை வந்து கண்டினியூ பண்ணுவோம். வந்தாச்சா?
இந்தாச்சாவா நீங்கள் பண்ணுறதுக்கு இதான் ஆட்டுக்கால்
ஆ என்னது?
கச்சிச்சா
ஆட்டுக்கால் கச்சிச்சா?
கடிச்சிச்சாவா? எத்தனை இடம் சுத்தம்
கச்சிச்சு
ஆ
என்ன கச்சிது?
உனக்கு. டேய், உனக்கு நண்டா வேணும் உனக்கு?
நண்டு வேணும், பிரியாணி வேணும்,
பின்னாடி வேறு அங்கே பாத்ரூம்ல போய் உட்காந்து ஏற்கனவே ஆரம்பிச்சு இவன் கேட்குற ஐட்டம் எல்லாமே புடுங்கும்.
கிரில் சிக்கன் வேணுமா இவருக்கு?
பின்னாடி அப்படியே எரிய ஆரம்பிச்சிருவான்.
என்ன மட்டும் சூடு என்ன ம்
வெயில் நாள் வேற கத்தி.
அக்கா சாப்பிடக்கூடாதா?
காரம் நிறைய சாப்பிடக்கூடாது. சாப்பிடலாம், கொஞ்சமாக தான் சாப்பிடணும். இந்த டைமில் நீ நிறைய சாப்பிட பாரு, இப்போவே வெயில் எப்படி அடிக்குது பாரு.
எண்ணெய் வைக்கணும் முதல்ல, எல்லாருமே எண்ணெய் வச்சு தலை குளிக்கணும்.
இந்தா. ம்
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஆட்டுக்கால் வந்துருச்சு.
அப்படின்னா சிக்கன் சாப்பிட முடியாது.
தீச்சு குத்தாங்களா?
ம் தீச்சு கொடுத்தாங்க.
கீச்சு விட்டாங்க.
இப்போ இதுக்கு மேலே க்ளீனிங் ப்ராசஸே இருக்குது. நான் போய் இதில் சுடு தண்ணி வச்சு நம்ம உட்காந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணணும்.
அப்படியா? இன்னுமா
நானும் வரட்டா?
சுடு தண்ணி வச்சு எல்லாமே க்ளீன் பண்ணி அந்த தீச்சி எல்லாமே பண்ணிட்டாங்க.
கிடையாது கிடையாது, அவங்க சுடுதண்ணியில் முடியை மட்டும் வாஷ் பண்ணி கொடுத்துருப்பாங்க மாமா. இப்போ தீச்சிருக்காங்க பாரு, அதை நம்ம சுரண்டி வெள்ளையாக்கணும்.
ஆ ஆ சரி, ஓகே ஓகே.
நானும் வரட்டா?
வா வா,
ஏய், இவனை கூட வச்சுக்கின்னு இல்லை, இவங்களை வச்சு நீ எப்படி சமைக்க போறியா எனக்கு?
நானும் வரட்டா?
நீங்கள் ரெண்டு பேருமே வந்து க்ளீன் பண்ணுறீங்களா? கை வைப்பீங்களா? நிஜமா?
நம்ம தானே சாப்பிட போறோம்.
நிஜமா நம்ம தானே சாப்பிட போறோம்.
ஐயோ, இவ்வளோ பொறுப்பாக இருக்கிறீங்களே. சரி க்ளீன் பண்ணுங்க, வரேன்.
ஓகே.
நான் சுடு தண்ணி எடுத்துன்னு வரேன். அப்பா ஃபஸ்ட்டு இட்லி சாப்பிட்டுட்டோம்.
ஆ
நம்ம ஃபர்ஸ்ட்
இப்போ இதை வச்சுன்னு போய் வெளியே உட்கார படியாண்டியே.
நானு
ஆ பூனை வந்து தூக்கின்னு போயிடும்.
ஆமாம்,
நான் ஒரு நாள் இது
பண்ணலான்னு பார்த்தேன். இவன் உட்காந்து தரையிலேயே.
ஆமாம் ஆமாம். டேய், என்னடா சாப்பிட வந்த மாதிரி உட்காந்துட்டேன். எந்திரா, அதுக்கு இப்படிலாம் உட்காரக்கூடாதா?
க்ளீன் பண்ண போறோம்ல. சரி, நான் இதுல
டேய் டேய், அது அம்மா உட்கா
இப்போ நான் உட்காருவேன்.
இவங்களை வச்சு இது எடு.
நீங்கள் வந்து கை வைக்க வேணான்றாரு அப்பா, சரியா? உங்களுக்கு இதை பார்த்தாவே உங்களுக்கு பயமாக தான் இருக்கும்.
நீங்கள் சும்மா வேடிக்கை மட்டும் பாரு.
ஏன்?
ஆமாம்,
இவர் இவங்க வந்து சும்மா வேடிக்கை மட்டும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டான் என்னன்ட்டு.
சரி,
அவ்வளோதான்.
வேணாம். நீ ஒரு செஃப் ஆகும்போது வேணால் இதெல்லாம் ட்ரை பண்ணு.
ம் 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 ம். என்னடா
நான் எங்க போகிறேன்?
நீ இப்படியே உட்கார்ற போதும்டா, அவ்வளோதான்டா.
தப்பு, டப்பா ஒஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னாவே ஓடிடுவீங்க.
ம் ம்.
போட மாட்டோம்.
கத்தாதே, தண்ணி மேலே பட போகுது, பொறுமையா.
என்னப்பா
என்ன கட் பண்ணி தான் கொடுத்துக்குறாங்களா?
ஆமாம், நான் தான் சொன்னேனே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்கன்ட்டு.
என்னம்மா இது தாங்க ஓடு மாட்டேங்குது.
ஏன் சாங்காவடா?
இந்த பேர் எவ்வளோ முடி இருக்குது பேர்.
ஓகே ஓகே, இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணுமா?
ஆமாம் ஆமாம், இதை வந்து க்ளீன் பண்ணாமலும் இப்படி சும்மா சுடுதண்ணியில் கழுவிட்டும் செய்வாங்க.
சரி சரி. ம் ம்
ஆனால் இது தீச்சிருக்காங்கல்ல, இந்த தீஞ்ச ஸ்மெல்லு வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம். சரி, ஓகே ஓகே.
சூப் வச்சாலும் சரி, பாயா வச்சாலும் சரி.
சரி ஓகே, ஏதோ ஒன்று பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க, டைம் ஆகுது.
இது 4 காலா?
ஆமாம்.
நாலு காலு.
8 காலே வாங்கியிருக்கணும் உங்களை.
ஏன்?
4 பேருக்கு 4 நாள் இது காலியாயிடுமே, நைட்டுக்கெல்லாம் ஒன்றுமே வராது.
ஐயோ, நீங்கள் எப்போ நாளைக்கு வரைக்கும் யோசிக்காத, இன்னைக்கு நிலைமையை பாரு.
காலையில் டிஃபன் செய்யணும், மதியம் செய்யணும், நைட்டும் செய்யணும். எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? செய்யாதவா? எனக்கு ஜாலி தான், நீங்கள் தான் பட்னியாக இருப்பீங்க.
சரி சரி. ஐயோ, வளவளன்னு பேசிக்கின்னு எடு, இது எடு கூட.
ஓகே ஓகே, க்ளீன் பண்ணுவோம்.
இப்படி என்ன பண்ண போறீங்க?
கொஞ்ச நேரம் இருக்கட்டும், ஒரு 5 நிமிஷமாவது ஊறணும்.
அப்படியா?
அப்போதான் இந்த தோல்ல இருந்து முடி வரும்.
என்னடா பண்ணுறான்?
நான் ட்ரம் எடுத்து போட்டு உட்கார போறேன்.
ட்ரம் இல்லைடா இது.
உனக்கு இது குட்டி மீன் ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கும் உனக்கு.
அப்படி இல்லை, கவுத்து வச்சு.
வேணாண்டா, உடச்சிக்கொண்டா.
அம்மா நொடையம்மா, என்னோட வெயிட்டுக்கு இது தான்.
அவனாலாம் அவ்வளோதான். இடிச்சு தலையில் இடிச்சு போகிற. நேராக உட்காரு, நேராக உட்காரு அப்படியே. ஆ கரெக்டாக உட்காந்தா.
இந்த நீ இதுல ஸ்ட்ராங்கா உட்காரலாம், உன் வெயிட் தாங்கும்.
சூடா இருக்குதுமா.
சூடா சுடாதுமா, லைட்டா அயன் பண்ண மாதிரி தான் இருக்கும்.
சூடாது சூடாது, உட்காரு. இது பண்ணுங்க. ம்
அட பாவி. டவுசர் அயன் பண்ணதுக்கு ஈஸி.
ஓகே,
டவுசர் அயன்.
நீங்கள் யாரும் வேலை செய்ய வந்த மாதிரி தெரியலையே உங்களெல்லாம் பார்த்தா.
சரி சரி.
தண்ணி செம்ம சூடா இருக்குங்க, இப்படி தீக்கணும்.
தேய்க்கணுமா தீக்கணுமா?
தேய்க்கணும் இல்ல தேய்க்கணும்.
தண்ணி செம்ம சூடா இருக்குது.
பார்க்கலாம்.
ம் ஆமாம்,
தெரியுதா?
இவ்வளோ சூடாக இருக்கு.
நான் தான் சொன்னேன் சூடா இருக்குது சூடா இருக்குதுன்னு.
ஏய்
என்னது இது கருப்பா இருக்கு?
நீ சாப்பிட்ருக்கியா மாமா ஆட்டுக்கால்?
ம் செஞ்சு கொடுப்பாங்க, சாப்பிட்ருக்கேன்.
ம் ம்
இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கின்னு வந்து செய்கிறோம்.
செஞ்சது இல்லை.
நம்ம எப்போ வாங்கின்னு வந்து செஞ்சுருக்கோம்?
இதுதான் நம்மளே ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கோம் ஆட்டுக்கால்.
ம்
அதுக்குள்ள அம்மா க்ளீன் பண்ணிடுச்சா?
உங்கள் அம்மா
அம்மா ஃபர்ஸ்ட் பண்ணது, அதனால க்ளீன் பண்ணிடுச்சு.
இல்லைடா, உங்கள் அம்மா
இங்க பாரு, இஞ்சி மாதிரியே இருக்கு பாக்க.
எப்படி இருக்கு?
இஞ்சி சீவாங்களே
இஞ்சி பீஸ் மாதிரி.
ம்
அதே மாதிரி இல்ல.
ஓரளவுக்கு சீவனா போதும்ல க்ளீன் பண்ணா.
அந்த கருப்புலாம் தீஞ்ச வாடை வரக்கூடாது, அதுக்காக தான்.
Okay okay.
இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா இதுலேயே வந்துடும் போல, அந்த அளவுக்கு சூடு.
ஆமாம், நீ கொதிக்க கொதிக்க எடுத்துன்னு வந்துருங்க.
கொதிக்க கொதிக்க தான் எடுத்து போடுவாங்க எல்லாரும் சுடு தண்ணி தான்.
அப்பா
ஆமாம், அது பேர் தான் சுடு தண்ணி.
எங்களுக்கு குளிக்கிற வைக்கிறாங்களே அதை விட
ஆ
அப்போ கூட செம்ம சூடு. ஆனா அம்மா அசால்ட்டா ஜக்ல எடுக்கும்.
இதாவது பரவாயில்ல. ஆமா
க்ளீனிங் ப்ராசஸ் முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிச்சு. எவ்வளோ வெள்ளை வெள்ளையாக இருக்குது பாரு.
ம் அவ்வளோதான், நான் பார்த்துக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ இதை நல்லா அலசிட்டு சமைச்சு சாப்பிட போகிறோம்.
ம்
அவ்வளோதான். இனிமேல் வந்து சமைச்சு சாப்பிட வேண்டியது தான்.
ம்
வயிறு ரொம்ப பசிக்குது. இந்த ஆட்டுக்கால் ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு சதீஷ் அனிதா சேனலில் பாருங்கள்.
ம் நீங்கள் தான் விளம்பரப்படுத்திக்கிறீங்களா உங்கள் வீடியோவை?
ஆமாம், பின்ன எனக்கு நான் தான் விளம்பரப்படுத்தணும்.
ம்
இன்னைக்கு ரெண்டு கையில சாப்பிட போகிறான் கார்த்தி.
ஆமா,
ஆமாவா?
ரெண்டு கையில புடிச்சி
பல்லு இல்லையே, அங்கங்க சாப்பிட.
ஆமா.
இப்போ வந்து நம்ம ஆட்டுக்கால் பாயாவும் ரெடி பண்ணிட்டோம், சாப்பாடும் ரெடியாக இருக்குது.
ம்
நாம் வந்து ஃபஸ்ட் டைமாக சாப்பிட்டு ரிவ்யூ சொல்ல போகிறோம், ஓகேவா?
ம்
இதை வந்து அனிதா லைஃப்பில் மட்டும்தான் பார்க்க முடியும். இதே மாதிரியான வீடியோவுக்கு கண்டிப்பாக அனிதா லைஃப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆட்டுக்கால் பாயா எப்படி செஞ்சாங்க அப்படின்னு நீங்கள் பார்க்கணுன்னா சதீஷ் அனிதா சேனலை போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, சுட சுட சாதம் ஆட்டுக்கால் பாயா எப்படி இருக்குதுன்னு பாருங்களேன்.
எப்படி இருக்கு?
ஒரே இருட்டாக இருக்குது.
ஐயோ, ஹோட்டலில் கூட கிடைக்காதுங்க இந்த மாதிரியான ஆட்டுக்கால் பாயாவை.
ஏன் கிடைக்காது? காசு கொடுத்தா கிடைக்கும்.
கிடைக்கும். இங்கே ஆட்டுக்கால் பாயா ரெடியாக இருக்குது, சூடாக சாதம் ரெடியாக இருக்குது. ஓ, சண்டேனாவே நமக்கு மஜா தான். வாரம் ஃபுல்லாக வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருந்ததுக்கு ஒர்த்து.
ஒத்து வருமா? ஒத்து. லைட் இல்லாமல் எடுத்தது ரொம்ப தப்பாக போச்சு.
அவ்வளோதான். அப்படியா? இப்போதான் பிரைட்டாக தரணும்னா
இப்போ பிரைட்டாக தெரியுது. இப்போ ஆட்டுக்கால் பாயா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ரிவ்யூ சொல்ல போகிறோம். நீங்கள் இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் பயங்கர டெம்டிங்காக இருக்கும். அந்த அளவுக்கு இருக்குது ஆட்டுக்கால் பாயா.
எல்லாருக்குமே பெரிய தட்டு கரெக்டாக.
நிறைய சாப்பிடணும்னு.
ஆமாம்,
ம்.
என்ன
சாப்பாடு நைட்டுக்கு சேர்த்தே வடிச்சிட்டேன்.
என்னடா தூக்கம் வந்துடுச்சாண்டா?
சாப்பிட்டுட்டு தூங்கணும்.
நீ ரொம்ப லேட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
தட்டு கிட்ட வரணும். ஆ, ஆட்டுக்கால் பாயா.
எங்கே போனாங்க உங்கள் ஆயா? ம்.
உனக்கு பீஸா? இந்த
துண்டு
ஓடி போய் விழுந்துதுடா.
எப்படி இருக்கு?
இன்னொன்று ஐயா
ஏய் முதல்ல சாப்பிட்றா, உனக்கு பிடிச்சிருக்கான்னு பார்க்கணும்டா.
ஆமாப்பா,
பிடிச்சிருந்ததுன்னா
பிடிச்சிருந்ததுன்னா விட கடிக்க முடியுதான்னு பார்த்துட்டு சாப்பிடு.
ம் ம்.
ஓகே.
வச்சிட போகிற வேணான்ட்டு.
நான் அதுக்கு வைக்க போறேன், பிடிச்சதாச்சே.
அப்போனா சாப்பிடு சாப்பிடு.
ஓகே,
இது எனக்கு பச்சை மிளகா ஒரு இருக்கிற இடமே தெரில. சூடாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது.
ம். என்னடா கார்த்தி, இன்னும்
சூடா இருக்கு.
கால் பிடிச்சி கடிக்க முடியுதா பாரு.
சாப்பிடவே இல்லை.
காலா
ம்.
ம்,
முதல்ல பிடிக்கவே முடியல, வழுவழுன்னு இருக்குது.
எடு எடு எடு.
இதை எடுக்கிறேன்.
ம்
நீங்கள் சாப்பிடுங்க, அந்த கை ஃப்ரீயாக தானே இருக்குது.
அப்பா, எலும்பு பிடிச்சாலே சூடா இருக்குது.
ம் ம். சாப்பிடு, எடு, கையில் எடு.
ஓடுற பாம்பை
கையில் பிடிக்கிற வயசு.
நல்லா கடிச்சு சாப்பிடு.
ஏன்டா அது கூட சண்டை போடுற? வரலையா? எனக்கு நாக்கில் எச்சி ஊறுதுடா.
அப்படி இல்லை, இங்க குட்டியோண்டு இருக்குல்ல, அதனால பிடிக்க முடியல, வழுவழுன்னு இருக்குது.
சரி சரி. இந்த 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 நான் சாப்பிட்றேன், எடு.
அவங்க ஆறிட்ட பிறகு சாப்பிடுவாங்க. ம், ஆ,
இதெல்லாம் வந்து எப்படின்னு தெரியுமா?
ம்.
சும்மா ஒரு வாய் கால் இப்படி எடுக்கணும் கார்த்தி. கால் இப்படி எடுத்து
கேப் நிறைய இருக்கு.
சூடாக தான் இருக்குது.
எலும்பு பிடிக்க முடியல.
ம் ம்.
உனக்கு வந்து நிறைய கேப் இருக்கு, புரியல. அது வந்து இத்தினூண்டு கேப் இருக்கு, புரியல.
சரி சரி, உனக்கு அம்மா கால் தப்பாக வச்சிச்சு.
எப்படி இருக்கு?
நல்லா வெந்துருக்கு.
ஆமா,
ஆ, சூடு
பார்த்து பார்த்து
கல்லு
சூடு செம.
கடிக்கிறது பார்த்தாலே கருக்கு மறுக்குன்னு கேக்குது.
ம்
சாப்பிடு, நீயும் களத்துல இறங்கு.
ம்
அம்மு ஆல்ரெடி இறங்கிடுச்சு. எப்படி சைலண்டா சாப்பிட்டு இருக்குது.
சூடு நானே கீழே வச்சு வச்சு
ம் ம்.
நல்லா கடி.
நல்லா இருக்கு.
ம்.
வளர பல் கூட எரியுது.
அப்படியா? சரி.
நல்லா வெந்திருக்கு.
ம். நல்லா 12 விசில் விட்டோம்ல.
ம்
பன்னெண்டா?
ஆமாம்.
ம். ஆறணும், ஆனால் இன்னும் நல்லா ஆறணும்.
ம். இங்கே பாருங்க, அப்படியே எலும்புலேருந்து இப்படி தள்ளுனா வந்துடும்.
கடிக்க முடியல. ம்
இப்படி வரணும்.
ஒரே சப்புக்கு சப்புக்கு சவுண்டு கேக்குது. என்ன குழகுன்னு இருக்குதுல்ல?
ம்
ஓகே, சாப்பிடுங்க.
ம்.
கிரேவி டேஸ்ட் நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து Sunday Special எங்கள் வீட்டில் வந்து ஆட்டுக்கால் பாயா செஞ்சுருக்கோம். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அனிதா லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரியே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு vlogல மீட் பண்ணலாம். பாய்.
எச்ச கையோட சொல்லு.
எங்கே இருக்கீங்க? இங்கே இருக்கீங்க.
பாய். நல்லி சூப்பரு. நல்லின்ற என்னது? கால் கால் செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்கு.
ஆட்டுக்கால்.
ம்.
கடிக்கவே முடியல காலை.
ஏய், அது எலும்புடா. வெறும் எலும்பு எப்படி கடிக்க முடியும்? தட்டு இல்லைன்னா உரி அடியில.
ம்.